sengottaiyan அதிமுக இருந்து விலகி தவெக சேர்றார். அப்ப செய்தி எப்படி போடணும்? அதிமுகவுக்கு ஆபத்து அப்படின்னு பேசுனா லாஜிக் இருக்கு. திமுக பயப்படுகிறது அப்படின்னு போடுறாங்க. லாஜிக்கே இல்லையே, எங்கேயுமே ஒட்ட மாட்டேங்குது. அப்ப பிரச்சனை என்னன்னா இவர்களின் குறி திமுகவாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ டைவர்ஷன், நம்மளை வந்து அப்படியே திசை திருப்பி கொண்டு போய் நடுரோட்ல விட்டுருவாங்க. முதலமைச்சர் வந்து இவங்களெல்லாம் ஒரு பொருட்டாவே எடுக்கிறதே இல்லை. இவங்களா வா வா வான்னு கூப்பிட்டா கூட அவர் வந்து தட்டி கழித்து விட்டு தன்னுடைய வேலையை பார்க்கிறார். ஆனால் திரும்ப திரும்ப முதலமைச்சர் தான் எதிரி, திமுக தான் எதிரி என்று ஒரு அரசியலை கட்டமைக்க பார்க்கிறார்கள். ஆனால் உண்மை அது இல்லை. நம் கையில் இருக்கிற ஒரே ஒரு வெளிச்ச கீற்று, ஒளி கீற்று பெரியாரியம், அம்பேத்கரியம், மார்க்சியம். அதனாலதான் இன்னைக்கு கார்ல் மார்க்ஸை பார்த்து எது எரியுது. ஆர் என் ரவிக்கு ஏன் எரியுதுன்னா அதனாலதான் எரியுது. நம் கையில் இருக்கிற ஒளி கீற்று. பிஜேபி என்ன அரசியலை முன்னெடுக்கிறாங்க இந்தியா முழுவதும்? இந்துக்களுக்கு முஸ்லீம்கள் எதிரி. எப்படி ஒரு இந்துவுக்கு ஒரு முஸ்லீம் எதிரியா இருக்க முடியும்? எப்படி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பட்டியலின மக்கள் எதிரியா இருக்க முடியும்? எதிரின்னா யார்? எதிரி என்றால் என்னுடைய வாய்ப்பை பறிப்பவர். இந்தியாவில் ஒரு இந்துவின் வாய்ப்பை ஒரு முஸ்லீம் பறிக்க முடியுமா? முஸ்லீம் எல்லாம் அந்த இடத்துல இருக்கிறானா? இந்த கேள்வியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு புரிய வைத்திருக்கிறோம். கள்ளழகர் ஆற்றுல இறங்கினாரு, லட்சோப லட்சம் பேர் கூடி நிற்கிறாங்க. ஒரு குடும்பம் அங்கே இருக்கக்கூடிய பெரியார் சிலையின் பீடத்தின் மீது நின்று, தலையில ஒரு குழந்தை, கையில ஒரு குழந்தை, கள்ளழகர் ஆற்றுல இறங்குறாரு, மேல பெரியார் நிற்கிறாரு. பெரியார் சிலையின் பீடத்தில் நின்று கொண்டு கள்ளழகரை பார்க்கிறது தமிழ்நாடு. இதுதான் தமிழ்நாடு. மோடியை ஏற்றுக்கொண்ட ஒரு நிலையில் ரெண்டாயிரத்தி பதினாலுல சரி, பத்தொன்பதுலையும் சரி, இருபத்தி நாலுலையும் சரி, மூன்று முறை அவர் பிரதமரானதில் ஒரு மாநிலத்தின் பங்கே கிடையாது என்று நாம் நெஞ்சுயர்த்தி சொல்ல முடியும் என்றால் அது தமிழ்நாட்டின் பங்கு. அழைப்பிதழை பார்த்தேன். வழக்கமாக சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் எங்களை போன்றவர்களுக்கு மாண்பு மிகு என்று போடுவார்கள். இங்கே எனக்கும் மாண்புமிகு என்று போடாமல் மானமிகு என்று போட்டிருக்கிறீர்கள். மாண்புமிகு என்பது நிரந்தரம் அல்ல, மானமிகு நிரந்தரமானது. இந்த மாண்புமிகு ஆனதற்கே மானமிகுதான் காரணம். இந்த திடலில் கால் நூற்றாண்டுக்கு முன்பே விடுதலை வாசகர் வட்ட கூட்டங்களில் பங்கேற்று வளர்ந்த ஷானவாஸ் தான், அந்த மானமிகு ஷானவாஸ் தான் மாண்புமிகு ஷானவாஸாக மாறியிருக்கிறோம். அந்த உணர்வுதான் எம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் போகிற இடமெல்லாம் மறக்காமல் சொல்லுவார், பெரியார் திடல்தான் எம்மை வார்த்தெடுத்தது. எந்த திசையில் பயணிக்க வேண்டும் என்பதை பெரியார் திடல்தான் எமக்கு கற்றுக் கொடுத்தது.
ஆசிரியரை ஏன் போற்றுகிறோம், பெரியார் வழியை ஏன் பற்றி நிற்கிறோம் என்றால், இன்றைக்கு நாடு தழுவிய அளவில் நம் மக்களிடையே ஏற்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பம், ஒரு தயக்கம், ஒரு தெளிவின்மை. அது என்னவென்றால், எதிரி யார் என்பதை அடையாளம் காணுவதில் இருக்கிற சிக்கல், பகை யார் என்பதை அடையாளம் காணுவதில் இருக்கிற தெளிவின்மை. அதுதான் இன்னைக்கு நாடு முழுவதும் பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் இப்போ கொஞ்சம் அதிகமாக பார்க்கிறோம். எதிரி யார், நம்முடைய பகை யார் என்பதை குறிப்பாக பார்த்து காய்களை நகர்த்த தெரியாமல், அரசியல் செய்ய தெரியாமல் குழம்பி போவது. செங்கோட்டையன் அதிமுக இருந்து விலகி தவெகல சேர்றார். இது இப்போ கடந்த ஒரு வாரத்திற்கு முந்தைய நிகழ்வு. எந்த இயக்கத்திலிருந்து எந்த இயக்கத்துக்கு போறாரு? அதிமுகவில் இருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார். அப்போ செய்தி எப்படி போடணும், பேசுறவங்க எப்படி பேசணும்? அதிமுகவுக்கு ஆபத்து அப்படின்னு பேசுனா லாஜிக் இருக்கு. திமுக பயப்படுகிறது அப்படின்னு போடுறாங்க. லாஜிக்கே இல்லையா, எங்கேயுமே ஒட்ட மாட்டேங்குது. அவர் அந்த இயக்கத்திலிருந்து அந்த இயக்கத்துக்கு போறாரு, அப்ப அந்த இயக்கத்துக்கு பாதிப்புன்னு தானே சொல்லணும். அப்ப பிரச்சனை என்னன்னா, இவர்களின் குறி திமுகவாக இருக்கிறது. பகையே இல்லாமல் பகையாக காட்டுகிறார்கள், எதிரியே இல்லாமல் எதிரி என்று சித்தரிக்க முயல்கிறார்கள். அதனாலதான் அந்த அரசியல் வந்து தட்டு தடுமாறி மேலெழுந்து போக முடியாம ஒரு கட்டத்தில் அப்படியே நிற்கிறது. புதிதாக வரக்கூடியவர்கள் தங்களுடைய எதிரி யார், உண்மையான எதிரி யார், தன்னுடைய பகை யார், அசல் பகை யார் என்பதை கண்டறிவதில் குழம்பி கிடக்கிறார்கள். அல்லது தெரிந்தும் அந்த அசல் பகையை எதிர்க்க அஞ்சி போய் இல்லாத எதிரியை எதிரி என்று காட்டுகிறார்கள். முதலமைச்சர் வந்து இவங்களெல்லாம் ஒரு பொருட்டாவே எடுக்கிறதே இல்லை. இவங்களா வா வா வான்னு கூப்பிட்டா கூட அவர் வந்து தட்டி கழித்து விட்டு தன்னுடைய வேலையை பார்க்கிறார். ஆனால் திரும்ப திரும்ப முதலமைச்சர் தான் எதிரி, திமுக தான் எதிரி என்று ஒரு அரசியலை கட்டமைக்க பார்க்கிறார்கள். ஆனால் உண்மை அது இல்லை. அதனால அவங்க அரசியல் டேக் ஆஃப் ஆக மாட்டேங்குது, அது தடுமாறி நிற்குது. இப்படி நாம் இந்தியா முழுவதும் பார்க்கிறோம். அசல் பகையை எதிர்க்க அச்சம், அல்லது அசல் பகை யார் என்பதை கண்டறிவதில் குழப்பம். அப்படி குழப்பம் நீடிப்பதனால் தான் இந்தியா முழுவதும் பிஜேபி நினைப்பது நடக்குது. பிஜேபி என்ன அரசியலை முன்னெடுக்கிறாங்க இந்தியா முழுவதும்? இந்துக்களுக்கு முஸ்லீம்கள் எதிரி, கிறிஸ்தவர்கள் எதிரி அப்படின்னு பெரும்பான்மை மதம் சிறுபான்மை மதம் அப்படின்னு ஒரு பிரிவினை ஏற்படுத்தி உங்களுக்கு இவர்கள் எதிரி அப்படின்னு ஒரு கருத்தை ஊன்றாங்க. அதை மக்கள் நம்புறாங்க. யார் நம்புறா?
இந்துக்கள் நம்புறாங்க. தமிழ்நாட்டிலும் கூட ஒரு அரசியல், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பட்டியலின மக்கள் எதிரி என்று ஒரு அரசியல். ஆனால் இந்திய அளவில் பிஜேபி ஊன்றுகிற இந்துக்களுக்கு சிறுபான்மையினர் எதிரி என்கிற அரசியல் எடுபடுகிறது. தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பட்டியலின மக்கள் எதிரி என்கிற அரசியல் எடுபடவில்லை. அப்படி முன்னெடுத்தவர்கள் தனிமைப்பட்டு கிடக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், இந்த மக்களுக்கு நம்முடைய பகைவர்கள் யார், நம்முடைய எதிரி யார் என்கிற தெளிவு ஊட்டப்பட்டது. ஊட்டியவர் தந்தை பெரியார். அதை இன்றைக்கும் கொண்டு போய் நகர்த்தி கொண்டிருப்பவர் நம்முடைய ஆசிரியர். அசல் பகை யார்? எப்படி ஒரு இந்துவுக்கு ஒரு முஸ்லீம் எதிரியா இருக்க முடியும்? எப்படி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு பட்டியலின மக்கள் எதிரியா இருக்க முடியும்? எதிரின்னா யார்? எதிரி என்றால் என்னுடைய வாய்ப்பை பறிப்பவன். நான் கல்வி கற்க வேண்டும் என்று நினைக்கிறேன், என்னுடைய கல்வியை தர மறுப்பவன். நான் ஒரு நல்ல வேலைக்கு போய் அமர வேண்டும் என்று நினைக்கிறேன், என்னுடைய வேலை வாய்ப்பை தடுப்பவன், தட்டி பறிப்பவன். என் தலைமுறையே படிக்கவில்லை, என் அடுத்த தலைமுறையாவது படித்துவிட வேண்டும் என்று நான் முனைகிறேன், எனக்கு முட்டுக்கட்டை போடுபவன். என்னுடைய முன்னேற்றத்தை பார்த்து எரிச்சல் அடைபவன். நான் ஒரு போராடி ஒரு இடத்தை அடைந்து விட்டால் அதை கொச்சைப்படுத்துபவன். நான் என்னுடைய ஆற்றலால், என்னுடைய திறனால் எனக்கான வாய்ப்பை நான் பெற்றால் அதை கோட்டா என்று இழிவுபடுத்துகிறவன். இப்படி எனக்கு யார் எதிரியாக இருக்க முடியும் என்றால், என்னுடைய வாய்ப்பை பறிப்பவன் என்னுடைய எதிரியாக இருக்க முடியும். இந்தியாவில் ஒரு இந்துவின் வாய்ப்பை ஒரு முஸ்லீம் பறிக்க முடியுமா? முஸ்லீம் எல்லாம் அந்த இடத்துல இருக்கிறானா? ஒரு கிறிஸ்தவன் அந்த வாய்ப்பை பறிக்க முடியுமா? ஒரு கிறிஸ்தவன் அந்த இடத்தில் இருக்கிறானா? உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அதுல எத்தனை முஸ்லீம் எத்தனை கிறிஸ்தவர் இருக்கிறாரு? உயர் நீதிமன்ற நீதிபதிகள் எத்தனை முஸ்லீம் எத்தனை கிறிஸ்தவர் இருக்கிறாரு? இந்தியாவினுடைய உயர் அதிகார பொறுப்புகள், உயர் அதிகார பொறுப்புகளை விட்டுருங்க, சாதாரண பொறுப்புகளில் கூட எத்தனை கிறிஸ்தவர் எத்தனை முஸ்லீம் இருக்கிறாரு? அப்போ அந்த இடத்தில் பெரும்பான்மை இந்துக்கள் வர முடியாமல் இந்த உயர் அதிகார பொறுப்புகள்ல இருந்து எல்லா பொறுப்புகளிலும் இந்துக்களில் உயர் அதிகாரம் பெற்றவர்கள் மட்டுமே இருக்கிறார்கள் என்னும் போது ஒரு இந்துக்கு இஸ்லாம் எப்படி எதிரியா இருக்க முடியும்? கிறிஸ்தவர் எப்படி எதிரியா இருக்க முடியும்? இந்த கேள்வியை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு புரிய வைத்திருக்கிறோம். அதனால தான் இங்க ஒரு முஸ்லீமையோ கிறிஸ்தவனையோ இந்துக்கள் எதிரியா பார்க்கிறது இல்லை. ஏன்? நம்முடைய அசல் பகை யார்? ஆதிக்கம் தான் நம்முடைய பகை, பார்ப்பனியம் தான் நம்முடைய பகை. சாதி ஆதிக்கத்தின் அடிப்படையில் அதிகாரத்தில் கோலாச்சுபவர்கள் தான் நம்முடைய பகை. இந்த தெளிவை ஊட்டிய இயக்கம் திராவிட இயக்கம். இந்த தெளிவை இங்கே உள்ள பெரும்பான்மை மக்களுக்கு ஊட்டிய தலைவர் தந்தை பெரியார். அதே போலத்தான் இங்கே இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்கள், பட்டியலின மக்கள், சாதாரண மக்கள் குறித்து பிற்படுத்தப்பட்ட மக்களிடம் ஊன்றப்படுகிற வெறுப்பு விதைகளை அவன் எப்படி உன் வாய்ப்புக்கு எதிராக இருக்க முடியும்? பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு வரும்போது எதிர்த்தவர்கள் யார்? பட்டியலின தலைவர்களா? பட்டியலின கட்சிகளா? பட்டியலினத்தை சார்ந்த அமைப்புகளா? ஒரு அமைப்பு அப்படி எதிர்த்து போராடியதா? எதிர்த்து போராடி கலகம் புரிந்தது யார்? பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மண்டல ஆணையத்தினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் இடஒதுக்கீடு உறுதி செய்யப்படும் போது அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக கலகம் புரிந்தவர்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் அல்ல. யார்? முற்பட்ட வகுப்பினர். ஆர் எஸ் எஸ் எதிர்த்தது, பிஜேபி எதிர்த்தது. ஆர் எஸ் எஸ் பிஜேபி வலதுசாரி சித்தாந்தத்தை உடையவர்கள் எதிர்த்தார்கள். அப்ப அவர்களுடைய எதிரி யார்? கட்டாயமாக ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர் எதிரியா இருக்க முடியாது. அந்த எதிரி என்கிற அந்த கான்செப்டை மிக சரியாக சொல்லிக் கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம். அதனால தான் இங்கே அந்த அரசியல் எடுபடலை. இங்கே அப்படி எதிரியாக முன்னிறுத்துகிற, போலியாக ஒரு எதிரியை முன்னிறுத்துகிற அந்த அரசியல் முனைமழுங்கி போனதற்கு காரணம் திராவிட இயக்கம் அசல் பகையை அடையாளம் காட்டியது. அசல் பகையை அடையாளம் காட்டியதனால்தான் தமிழ்நாட்டில் நீங்க பாருங்க, இந்தியா முழுவதும் மோடியை ஏற்றுக்கொண்ட ஒரு நிலையில் ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் சரி, பத்தொன்பதுலையும் சரி, இருபத்தி நாலுலையும் சரி, மூன்று முறை அவர் பிரதமரானதில் ஒரு மாநிலத்தின் பங்கே கிடையாது என்று நாம் நெஞ்சுயர்த்தி சொல்ல முடியும் என்றால் அது தமிழ்நாட்டின் பங்கு கிடையாது. எப்படி இந்த தெளிவு வந்தது? அப்ப இங்கே இருக்கக்கூடிய மக்களை அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சானாக பார்க்கிற இந்த உணர்வை ஊட்டியது யார்? மதத்தை பின்பற்றக்கூடிய மக்கள், கடவுளை நம்பக்கூடிய மக்கள் தான் அதிகம். பெரியார் கடவுள் மறுப்பாளர், மத எதிர்ப்பாளர். அப்படிப்பட்டவர் எடுத்த ஒரு முன்னெடுப்பு இங்கே கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களிடம் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதற்கு உதாரணம் தான். கடவுள் நம்பிக்கை உள்ளவனா இருக்கிறான், முருகன் கோயிலுக்கு போறான், ஐயப்பனுக்கு மாலை போடுறான், ரம்ஜானுக்கு நோன்பு இருக்கிறான், கிறிஸ்துமஸ் கொண்டாடுறான். ஆனால் பெரியார் கொள்கையை பற்றி நிற்கிறான். கள்ளழகர் ஆற்றில் இறங்கினாரு. இந்த ஆண்டு பார்த்தோம் காட்சியை, லட்சோப லட்சம் பேர் கூடி நிற்கிறாங்க, லட்சோப லட்சம் பேர் கூடி நிற்கிறாங்க. ஒரு குடும்பம் அங்கே இருக்கக்கூடிய பெரியார் சிலையின் பீடத்தின் மீது நின்று, தலையில ஒரு குழந்தை, கையில ஒரு குழந்தை, கள்ளழகர் ஆற்றில் இறங்குறாரு, மேல பெரியார் நிற்கிறாரு. பெரியார் சிலையின் பீடத்தில் நின்று கொண்டு கள்ளழகரை பார்க்கிறது தமிழ்நாடு. இதுதான் தமிழ்நாடு. காவி சாயம் பூச போறான் ஒருத்தன் வடக்கு மாவட்டத்தில், ஒரு ஐயப்பனுக்கு மாலை போட்ட ஒருத்தர் போய் அந்த பூசை அந்த கறி எடுத்துட்டு வர்றவனை பிடிச்சு அடிக்க போறார். இதுதான் தமிழ்நாடு. இந்த உணர்வு எப்படி வந்தது என்றால், பகையார் என்பதை பெரியார் மிக குறிப்பாக காட்டியிருக்கிறார். கவி பேரரசு வந்திருக்கிறார். தமிழாற்று படையில பெரியாரை பற்றி அவர் குறிப்பிட்டதுல இதுவும் ஒரு மிக முக்கியமான இடம். நம்முடைய எதிரியார், நம்முடைய பகையார் என்பதை துல்லியமாக நமக்கு காட்டி சென்ற தலைவர் பெரியார். இப்ப பெரியார் நாங்க பிறக்கிறதுக்கு, இப்ப எனக்கு நான் எண்பத்தி ரெண்டுல பிறந்தவன், இப்ப எனக்கு நாற்பத்தி மூன்று வயது. நான் பிறப்பதற்கும் ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலேயே பெரியார் மறைந்து விட்டார். பெரியார் மறைந்து எட்டு ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்தவர்கள் இன்றைக்கு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்போ தலைமுறை இடைவெளியின்றி எங்களுக்கு பத்தாண்டுகளுக்கு முன்பே மறைந்துவிட்ட பெரியாரை இன்றைக்கு வரைக்கும் அந்த உணர்வை எங்களுக்கு கடத்தி அடைகாத்துக் கொண்டிருப்பது யார் என்றால் நம்முடைய ஆசிரியர். அந்த உணர்வை இன்றைக்கும் அடைகாத்துக் கொண்டிருக்கிறார், எங்களிடம் கடத்தி இருக்கிறார். இப்போதும் அவர் கற்றுத்தருகிற அரசியலைத்தான் நாம் பார்க்க வேண்டும். நம்மளை மடைமாற்றுகிற அரசியல் நடக்குது. ஆண்ட பரம்பரை அரசியல், பிற்போக்குவாத அரசியல், முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு அரசியல், பணம் ஏறி சொல்லித் தருகிற அரசியல், விமானம் ஏறி சொல்லித் தருகிற அரசியல், இது விஞ்ஞானத்தை ஏறி தொடு என்று சொல்லித் தருகிற அரசியல், நம்முடைய முன்னேற்றத்தை தொழில்நுட்பத்தில் நீ சாகசம் செய் என்று கற்றுத் தருகிற அரசியல். இப்படிப்பட்ட ரெண்டு அரசியல் இன்றைக்கு இருக்குது. நம்முடைய அரசியலை மடைமாற்றுகிறார்கள். நம்முடைய அரசியல் பிற்போக்குவாத அரசியலாக இருக்கக்கூடாது. நம்முடைய அரசியல் ஆதிக்க எதிர்ப்பு அரசியலாக இருக்க வேண்டும். நம்முடைய அரசியல் சுயமரியாதை காப்பாற்றுகிற அரசியலாக இருக்க வேண்டும். மாநில உரிமையை காப்பாற்றுகிற அரசியலாக இருக்க வேண்டும். சமூக நீதியை காப்பாற்றுகிற அரசியலாக இருக்க வேண்டும். மொழி உரிமையை காப்பாற்றுகிற அரசியலாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய அரசியல் திசை வழியை மிக சரியாக நமக்கு கைப்பிடித்து அழைத்து சென்று காட்டுகிற ஒரு தலைவர் தான் ஆசிரியர் அவர்கள். ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ டைவர்ஷன், நம்மளை வந்து அப்படியே திசை திருப்பி கொண்டு போய் நடுரோட்டில் விட்டுருவாங்க. அப்படி கொண்டு போய் விட்டு விடாமல் நம்மை சரியாக நம்முடைய திசை வழியில் அழைத்து செல்லுகிற ஒரு பெருமகன் ஆசிரியர். ஆசிரியர் நீடூழி வாழ வேண்டும், வாழ்ந்து நமக்கு வழிகாட்ட வேண்டும். எதிரி யார் என்பதை நமக்கு இன்னும், ஏன்னா எதிரி அந்த காலத்து ராஜாஜி பெரியார் காலத்து எதிரியை விட, கலைஞர் காலத்து எதிரியை விட இன்றைக்கு நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிற எதிரி, பெரியார் சொன்னார்ல, மானமற்றவனாக இருக்கிறான். மானமற்ற எதிரி. ஆயிரம் பேரோட மானமுள்ள ஆயிரம் பேரோட சண்டை போடலாம், மானமற்ற ஒருவன் கூட சண்டை போட முடியாதுன்னு சொன்னார் இல்லையா? அது போன்ற எதிரி, எதை பற்றியும் கவலைப்படாத எதிரி. எல்லா இன்ஸ்டிடியூஷனையும் கரப்ட் பண்ணிட்டாங்க.
கடைசி புகலிடம் நீதிமன்றம், கடைசி புகலிடம், ஒரு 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 சாமானியனுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய இடம். அங்கே இன்றைக்கு வரக்கூடிய தீர்ப்புகள் நீதிகள் இல்லை, தீர்ப்புகள் எப்படி வருதுன்னு பார்க்கிறோம். அப்போ நம்ம நம்ம எங்க போய் நிற்போம்? யாரை பற்றி நிற்போம்? நமக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய எந்த ஏற்பாடு இங்கே இருக்கிறது? என்ன மிச்சம் இருக்கிறது? எதுவும் மிச்சம் இல்லை என்கிற அளவுக்கு எல்லாத்தையும் சுற்றி சூழ்ந்து விட்டார்கள். அப்படி நம் முட்டுச்சந்தில் நம்மளை விட்டு எதிரி நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிற நிலையில் நம் கையில் இருக்கிற ஒரே ஒரு வெளிச்ச கீற்று, ஒளி கீற்று பெரியாரியம், அம்பேத்கரியம், மார்க்சியம். அதனால தான் இன்னைக்கு கார்ல் மார்க்ஸை பார்த்து எது எரியுது ஆர் என் ரவிக்கு. ஏன் எரியுதுன்னா அதனால தான் எரியுது. நம் கையில் இருக்கிற ஒளிக்கீற்று, அந்த ஒளிக்கீற்றை அடையாளம் காட்டி நமக்கு அடைகாத்து தந்திருப்பவர் ஆசிரியர். அவர் இன்னும் நீடூழி வாழ்ந்து நமக்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.